கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்ர நிவர்த்தி. நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம் நான் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்க ஒரு பக்கம் இருந்தாலும் சனி வந்து உங்களுக்கு பிரதான தெய்வமாக விளங்குகிறார். அது என்ன பிரதான தெய்வம்? ஏழு எட்டு கூடியவராக இந்த சனி பகவான் இருக்கிறார். ஏழு கூடிய இல்வாழ்க்கைக்குரியவர், எட்டுக்குடைய ஆயுள் பாவத்துக்குரியவராக இந்த சனி பகவான் இருக்கிறார். ஏழு எட்டுக்குடையவராக இருக்கிறார். அந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலே வக்கரம் பெறுகிறார். ஒன்பதாம் இடத்துல. ஸோ வக்கரம் பெற்றவர் திரும்ப என்ன ஆகிறார்? வக்கர நிவர்த்தி அடைகிறார். ஏழு எட்டுக்குடையவர் வக்கரம் பெற்றார். இது எப்படிப்பட்ட ஒரு விளைவு என்றால், ஏழுக்குடையவர் வக்கரம் பெறும் பொழுது அதே நேரத்தில் எட்டுக்குடையவன் வக்கரம், எட்டுக்குடையவன்லாம் வக்கரம் ஆகக்கூடாதுங்க. எட்டுக்குடையவன் வக்கரம் ஆயிட்டார். ஒரு விஷயம், கடகராசிக்காரர்கள் கடந்த நான்கைந்து மாதமாக நிறைய சொத்து வாங்கியிருப்பீங்க, நிறைய சுப செலவுகளில் ஈடுபட்டிருப்பீங்க, வீடு வாங்குறது, கார் வாங்குறது போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபட்டிருப்பீங்க. காரணம் என்னவென்றால், உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கர நிவர்த்தி என்ன சார்? கடகராசிக்காரர்கள் ராம்ஜி சார், நீங்கள் கடகராசிக்கு எதுவுமே சொல்லாதீங்க, உங்களால் நாங்கள் நிறைய காயப்பட்டிருக்கோம். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கடகராசிக்காரர்களுக்கு காயப்படுத்தியது நான் அல்ல, கடகராசிக்காரர்களை காயப்படுத்தியவர் திரு மிஸ்டர் குரு. அந்த ஆள் இப்போ தான் உங்களுக்கு நல்ல விஷயம் வந்துட்டு இருக்கார். ஆந்திவே அக்டோபர் எட்டாம் தேதி வரேன்னார். அப்போது பாக்கியப்படி வந்திருக்கார். திருக்கணிதப்படி இப்போ பதினெட்டாம் தேதி வரார். ஓகே, ஆந்திவே வந்துடுவார். இப்போது நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம் நான் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்க ஒரு பக்கம் இருந்தாலும் சனி வந்து உங்களுக்கு பிரதான தெய்வமாக விளங்குகிறார். அது என்ன பிரதான தெய்வம்? உங்களுக்கு ஏழு எட்டு கூடியவராக இந்த சனி பகவான் இருக்கிறார். ஏழு கூடிய இல்வாழ்க்கைக்குரியவர், எட்டுக்குடைய ஆயுள் பாவத்துக்குரியவராக இந்த சனி பகவான் இருக்கிறார். ஏழு எட்டுக்குடையவராக இருக்கிறார். அந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்திலே வக்கரம் பெறுகிறார். ஒன்பதாம் இடத்துல. ஸோ வக்கரம் பெற்றவர் திரும்ப என்ன ஆகிறார்? வக்கர நிவர்த்தி அடைகிறார். ஏழு எட்டுக்குடையவர் வக்கரம் பெற்றார். இது எப்படிப்பட்ட ஒரு விளைவு என்றால், ஏழுக்குடையவர் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆயிருக்கும்? குடும்ப வாழ்க்கையில் கடந்த ஒரு நான்கு ஐந்து மாதமாக கடகராசிக்காரர்கள் குடும்பத்துக்குள்ளே வந்த பிரச்சனைகள், காசு பணம்லாம் அப்புறம் சார், ஃபேமிலியில் ஒரு சப்போர்ட் இல்லை, ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறது இல்லை, எப்போ பார்த்தாலும் சண்டை, நீயா நானா நீயா நானான்னு வெட்டு குத்துன்னு போயிட்டுருக்கு சார். அந்த மாதிரி நான் ஒன்று பண்ணால் எங்கள் அண்ணன் ஒன்று பண்ணுறாரு, எங்கள் அண்ணன் ஒன்று பண்ணால் ஒவ்வொரு ஒருத்தர் புரியாமல் பண்ணுறாரு, இப்படியே புரியாமையே வாழ்க்கை ஓடுது சார் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஒரு குழப்பங்கள், நீயா நானாங்கிற ஈகோ கிளாஸ்லேயே போகுது சார் வாழ்க்கை என்று பய என்று கவலைப்பட்டவர்களுக்கெல்லாம் ஒரு நற்செய்தி என்னவென்றால், இந்த இதனால் இந்த சனி சனி வக்கரத்தால் ஏற்பட்ட கெட்ட தீய பலன்களெல்லாம் சென்று சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். சனி வக்ர நிவர்த்தி அடைந்து குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு நல்ல நேரமாக இருக்கிறது. ஏழு குடையவன் என்பது இல்வாழ்க்கை, இல்லறம், மகிழ்ச்சி. மனைவி கூட ச போடுற சண்டைகள் ஒரு மக மிகப்பெரிய சண்டைகளாக அமைகிறது. மனைவி ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்குரியவராக இருக்கிறார். நான் எது சொன்னாலும் அவர் எனக்கு புரிஞ்சிக்க மாட்டேங்கிறா. என் ஒய்ஃப் வந்து நான் ஒன்று சொன்னால் அவள் ஒன்று சொல்கிறா சார். கடகராசிக்காரர்களை பெரிய புலம்பலே தான். பல பேர் வீட்டில் செப்பரேஷனு, டைவர்ஸ் லெவலுக்கு போயிருக்கும். இந்த கடந்த ரெண்டு மூணு மாதமாக ஏழு குடையவன் வக்கரம் அப்படிங்கும் போது என்ன ஆயிருக்கும், ஒரே பக்கத்து பக்கத்து ரூமில் தான் உட்காந்துருப்பாங்க. ஒரே வீட்டில் இந்த ரூமில் உட்காந்து அந்த ரூமுக்கு மெசேஜ் அனுப்புறது. வாசலில் பால்காரன் வந்திருக்கான், போய் என்னன்னு பாரு மெசேஜ். உடனே இவங்க நீ போய் பாரு, நீ பார்க்க மாட்டியா, நான் பார்க்க மாட்டேனா? மெசேஜ். ஏய் என்னடா நடக்குது இங்கே, ஒரே வீட்டில் பக்கத்து பக்கத்து ரூமில் உட்காந்து மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கீங்க. காரணம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க பேர் விருப்பப்படவில்லை. நண்பர்களே, ஒரு விஷயம் என்னவென்றால், எப்பொழுது பேச்சுகள் குறைந்து விடுகிறதோ அப்பொழுது பிரியங்கள் குறைய தொடங்குகிறது. பேச்சுகள் அதிகமாகும் பொழுது பிரியங்கள் அதிகமாகிறது. இந்த பிரியத்திற்கும் பேச்சுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. இந்த பேச்சு குறைய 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 பிரியம் குறைந்து கொண்டே வருகிறது. ஒருவரோட பேச பிடிக்கல அப்படிங்கும் போதே மனசு வெறுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். ஸோ அப்போது என்ன அர்த்தம் அப்படின்னா, ஏழு கூடையவன் வந்து வக்கரம் பெறும் பொழுது மனைவியுடனான ஒரு உறவு என்பதே நல்லுறவாக இருக்காது. நிறைய பேர் வீட்டில் டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கும். ஏன்னா டைவர்ஸ் ஆகிருக்காது, ஆனால் டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கும். இப்போ தான் சார் பேப்பரை போட்டா, நேற்று தான் சார் பேப்பரை போட்டா, ஆமாம் இது ஒரு பெரிய கம்பெனி, இந்த கம்பெனியில் பேப்பர் போட்டது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், எவ்வளோ வேணால் அடிச்சுக்கோங்க, அடித்ததுக்கப்புறம் சேர்ந்துருங்க. ஆனால் அது சேராமல் அதனை அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போகாதீங்க. இந்த டைவர்ஸ் இதெல்லாம் நம்மளுடைய பழக்கம் கிடையாது, நம்ம ஊர் பழக்கமே கிடையாது. இது எவன் கொண்டாந்து நமக்கு சொல்லிக் கொடுத்துட்டு போனான்னு தெரில. இந்த டைவர்ஸ் பண்ணுறது, இந்த லிவிங் டுகெதராக இருக்கிறது, இந்த கெட் டுகெதராக இருக்கிறது, யாரா நீங்கள்லாம் இதெல்லாம் யார் கண்டுபிடிச்சது? ஒரே வீட்லேயே ரெண்டு பேரும் லிவிங் டுகெதராக. சில பேர் வந்து சிறுமா நமக்கு செட் ஆக மாட்டாங்க, அவங்கள நம்மளே நகங்கள் நெருக்குதலை போல நெருக்கலாம், அதெல்லாம் ரைட். அது என்னைக்காவது தான் நடந்துட்டு இருந்தது. இப்போ ரெகுலராக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. பத்து வீட்டுக்கு எட்டு வீட்டில் டைவர்ஸ் ஆகுது. நம்ம ஏதோ தப்பு பண்ணுறோம், பொறுமையின்மை நம்ம வச்சுக்கிறோன்னு அர்த்தம். இப்போ ஏழு கூடியவர் வந்து வக்கரம் பெறும்பொழுது இந்த டைவர்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதை வந்து நம்ம சரி செய்யணும். அதை இந்த சனி வக்கர நிவர்த்தி வரும்பொழுது பழைய காதலை நினைவுபடுத்துகிறார். ஒவ்வொரு இடங்களும் நீங்களும் உங்கள் மனைவியும் இந்த மெட்ராஸ் ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் சுற்றுனீங்களோ ஒவ்வொரு இடமும் ஒரு நினைவு சின்னம். அது உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு இடமும் ஒரு நினைவு. உங்கள் நினைவுகளை தாங்கியபடி அந்த இடம் அப்படியே இருக்கிறது. நீங்கள் அங்கே போகும்போது நான் இவ்வளோ இங்கே வந்தோம், அப்படி சாப்பிடுவோம், அப்படி ஆச்சு, இப்படி ஆச்சு, அந்த நினைவுகள் ஒரு தடவை போயிட்டு அந்த நினைவுகள் எல்லாம் பார்த்துட்டு வாங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் டைவர்ஸ் முயற்சியை கைவிட்டுருவீங்க. அவ்வளோதான். மனித மனம் உணர்வுகளால் ஆனப்பட்டது. இங்கே யாரும் வந்து ஒரு அவ்வளோ ரஃப்பான ஆளுங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். மனித குலத்தின் நம்பிக்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு ருட்மன் ஒரு ஒருத்தர் எழுதியிருக்கிற புத்தகம், அதை படித்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஏழு கூடியவர் வந்து வக்கரம் வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது ஃபாரின் போகிற யோகங்கள். சார் நான் ரொம்ப ட்ரை பண்ணுறேன் சார், மலேசியா போயே ஆகணும்னு ட்ரை பண்ணுறேன், மலேசியாவுக்கு இது ஏர்போர்ட் வரைக்கும் போயிடுறேன், அதுக்குள்ளே எவடாவது வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது, நான் திரும்பி வந்துடுறேன். எனக்கு ஃபாரின் போகிற பாக்கியம் மட்டும் கிடைக்கவே இல்லை. கையில் என் கையில் காசெல்லாம் இருக்குது சார், ஆனால் ஃபாரின் மட்டும் போக விடமாட்டேங்குது சார் இந்த கெட்ட நேரம். கவலைப்படாதீர்கள். இந்த எல்லாம் வல்ல எம்பெருமான் சனீஸ்வர பகவான் வக்கர நிவர்த்தி அடைவதால் உங்களுடைய கனவுகள் நிறைவேறும். கனடா போகக்கூடிய கனவுகள், ஒன்டேரியா போகக்கூடிய கனவுகள், அமெரிக்கா போகக்கூடிய உங்களுடைய கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது அமையும். இந்த நவம்பர் இருபத்தெட்டு தொடங்கி சனி ஞாயிறு ஹோம் பேக் ஆயிடுறார். திரும்ப அடுத்த வக்கரம் வர்ற வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகிறார். அதே நேரத்தில் எட்டுக்குடையவன் வக்கரம், எட்டுக்குடையவன்லாம் வக்கரம் ஆகக்கூடாதுங்க. எட்டுக்குடையவன் வக்கரம் ஆயிட்டார். ஒரு விஷயம், கடகராசிக்காரர்கள் கடந்த நான்கைந்து மாதமாக நிறைய சொத்து வாங்கியிருப்பீங்க, நிறைய சுப செலவுகளில் ஈடுபட்டிருப்பீங்க, வீடு வாங்குறது, கார் வாங்குறது போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபட்டிருப்பீங்க. காரணம் என்னவென்றால் இதை இதை நோக்கி உங்களுடைய பயணம் என்பது தொடங்கியிருக்கும், இந்த சொத்து வாங்குகிற விஷயம். ஆனால் இந்த எட்டுக்குடையவன் வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது, எப்படி வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் மீண்டும் வந்து வறுமை வருவதற்கான வாய்ப்புகள். வக்கர நிவர்த்தி அடைந்து எட்டுக்குடியன் ஒன்பதாம் இடத்திற்கு வரும் பொழுது மீண்டும் கொஞ்சம் ஃபினான்ஷியல் டைட்டை நீங்கள் சந்திக்கிறதுக்கான ஒரு நேரம் இது. ஸோ என்னடா தெரியாமல் கமிட்மெண்ட் பண்ணிட்டோமே, ஒரு வீடு வாங்குறதுக்காக ஹவுசிங் லோன் கமிட் பண்ணிட்டோமே, இப்போ எப்படி ஹவுசிங் லோன் அடைக்க போகிறோம் எனும் ஒரு பிரம்மாண்ட கேள்வியே உங்களுக்கு முன்னாடி இருக்கிற பிரதான கேள்வி. அதுதான் பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். ஆக இந்த கடகராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக காலெடுத்து வைக்க வேண்டும். மீண்டும் ஹோம் பேக் பழைய பொசிஷனுக்கு வரீங்க. திடீர் பண வரவு, ஒரு ரெண்டு மாதம் ஜாலியாக இருந்தீங்க, ஒரு மூணு நாலு மாதம் பணம் எப்படி வந்ததுன்னே தெரில, பணம் வந்தது, பணம் விளையாண்டது, நீங்களும் அடுத்தது இந்த பணம் என்னமோ நிரந்தரமாக வர மாதிரி நீங்கள் நினச்சிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க, கார் வாங்குனீங்க, வீடு வாங்குனீங்க, வண்டி வாங்குனீங்க. இப்போ அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு இஎம்ஐ கட்டணும், அதுதான் பெரிய கஷ்டம். அதுதான் இப்போ பணம் பார்த்து யோசித்து பண்ணுங்கள். தொடர்ந்து இப்போ லோனை டாப்அப் பண்ணலாமா? சில பேர் லோன்லாம் டாப்அப்லாம் பண்ணுவீங்க, டாப்அப் பண்ணலாமாங்கிறத யோசிச்சுட்டு பண்ணுங்கள். உங்களுடைய அந்த அந்த நல்ல நேரம் என்பது முடிந்தது. திரும்ப எட்டு கோடி ஒன்பதாம் இடத்துல இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா, திரும்ப மீண்டும் வந்து பணத்தை வருந்தி சம்பாதிக்கக்கூடிய ஒரு நேரம் தான் இது. ஆகையினாலே ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கள். இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு நான் சொல்லும் பாயிண்ட் எல்லாம் ஒன்றே ஒன்று தான். குடும்ப வாழ்க்கை சேரப்போகிறது. நீங்கள் இது வரைக்கும் ஒரு மூணு நாலு மாதமாக நீங்கள் அகலக்கால் வச்சுருப்பீங்க.
அதுக்கெல்லாம் இப்போது வக்ர நிவர்த்தி அடைஞ்சதுக்கப்புறம் பர் மந்த் என்ன அப்படிங்கிறது விழா தாம் தூம்னு பண்ணிடலாம். காயம் தங்கச்சி கல்யாணம், ஓகே வாங்க எல்லாருமா சேர்த்து காசை போட்டு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு கல்யாணம் பண்ணிடலாம். கல்யாணம் பண்ணி கல்யாணம் கூத்து எல்லாம் ரெண்டு நாள் மூணு நாள் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு கடனாக நீங்கள் திருப்பி அடைப்பீங்க தெரியுமா? அப்போ தான் உங்களுக்கு தோணும், ஆஹா நம்ம கொஞ்சம் ஓவராக போயிட்டோமோ அப்படிங்கிறது. பண்ணும்போது தெரியாது, திருப்பி அடைக்கும் போது தான் தெரியும். ஆக கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.